வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேசிய அபிவிருத்தியில் பெண்கள் பிரதிநிதித்துவத்திற்கு அதிக வாய்ப்பு. மலையக ரயில் சேவை பாதிப்பு. காசாவை விழுங்க துடிக்கும் ட்ரம்ப். சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு விசேட அறிவித்தல். தொடர்வன இலங்கை செய்திகள். இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் சமூக அபிவிருத்தியின் பெண்கள் பெரும் பங்கு வகிக்கின்றனர். இருப்பினும் அவர்களின் பெறுமதியான பங்களிப்பு இருந்த போதிலும் கட்டமைப்பு ரீதியான தடைகள் பொருளாதாரத்தில் அவர்களின் முழுமையான பங்களிப்பை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. வர்த்தக தலைவர்களாகவும் தொழில் முயற்சியாளர்களாகவும் ஏற்றுமதியாளர்களாகவும் பெண்கள் முன்னேறக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்குவதன் மூலம் இந்த தடைகளை அகற்ற எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் சர்வதேச வர்த்தக நிலையம் இணைந்து ஏற்பாடு செய்த ஐக்கிய ராச்சியத்தின் ஷீட்ரேட்ஸ் கொமன்வெல்த் நிதியத்தால் முன்னெடுக்கப்படும் ஷீட்ரேட் ஸ்ரீலங்கா ஹப் நிகழ்ச்சி திட்டம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் கொழும்பு கோல்ஃபேஸ் ஹோட்டலில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், தேசிய அபிவிருத்தியில் பெண்களின் முக்கிய பங்கை அடையாளம் கண்டு பொருளாதாரத்தில் பெண்களின் முழுமையான பங்களிப்பை கட்டுப்படுத்தும் தடைகளை அகற்ற அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது. பாலினத்தை உள்ளடக்கிய கொள்கைகள், நிதி உள்ளீர்ப்பு மற்றும் உலகளாவிய சந்தைகளுக்கான அணுகலை அறிமுகப்படுத்துவதன் மூலம் பெண்கள் தலைமையிலான தகவல் தொடர்பாடல், தொழில்நுட்பம், விவசாயம், வர்த்தகம் மற்றும் பொறியியல் துறைகளில் அரசாங்கத்தின் பங்களிப்பு முக்கியமாக வழங்கப்பட்டுள்ளது. தொழில் முயற்சியாளர்களால் பெண்களுக்கு பொருத்தமான சூழலை உருவாக்குவதன் மூலம் பெண்களின் பொருளாதார பங்கேற்பை கட்டுப்படுத்த குழந்தை பராமரிப்பு, முதியோர் பராமரிப்பு மற்றும் மாற்றுத்திறனாளர்களுக்கான சேவைகள் போன்ற துறைகளை வலுப்படுத்துவதன் மூலம் பெண்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் செயல்பட்டு வருகின்றது. பெண் தொழில் முயற்சியாளர்களுக்கு தொழில் முயற்சி தொடர்பான அறிவு, இணையதள பயிற்சி மற்றும் சர்வதேச சந்தை வாய்ப்புகளை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அரசு மற்றும் தனியார் கூட்டாண்மைகளை உலகளாவிய சந்தை அணுகலை விரிவுபடுத்துதல், நிலையான சந்தையை உருவாக்குதல் ஆகியவை முக்கிய மூலோபாயமாகும். பெண்களுக்கு தேவையான திறன்கள், நிதி வளங்கள் மற்றும் டிஜிட்டல் வர்த்தகத்திற்கான அணுகல் ஆகியவற்றை கொண்டு பெண்களை உள்ளடக்கிய கொள்கைகள் மற்றும் நிலையான அபிவிருத்தியின் மூலம் பெண்களை பொருளாதார அபிவிருத்தியின் முன்னோடிகளாக மாற்ற அரசாங்கம் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்வில் சர்வதேச வர்த்தக நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் திருமதி பமேலி கோக் ஹாமில்டன், இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக், ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தலைவர் திரு மங்கள விஜயசிங்க, சர்வதேச வர்த்தக நிலையம் மற்றும் இலங்கைக்கான பிரித்தானிய தூதரகம், ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் சர்வதேச வர்த்தக நிலையத்தின் அதிகாரிகள் மற்றும் பெண் தொழில் முயற்சியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். கண்டியிலிருந்து பதுளை நோக்கி புறப்பட்ட சரக்கு ரயில் ஒன்று நானுஓயா ரயில் நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டதில் மலையகத்திற்கான ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த ரயில் இன்று அதிகாலை கண்டியிலிருந்து பதுளை நோக்கி புறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நானுஓயா ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் காலை 10 மணியளவில் தடம் புரண்டுள்ளது. இதனால் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த ரயில் பதுளை நோக்கி பயணித்து வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு பயணிகளுக்கு சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். அதனை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை ரயில் திருத்தும் குழுவினர் மேற்கொண்டு வருவதாக நானுஓயா ரயில் நிலையத்தின் கட்டுப்பாட்டு நிலுவை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் பரீட்சார்த்திகளுக்கு தேசிய அடையாள அட்டை உறுதிப்படுத்தப்படல் கடிதங்கள் இன்னும் கிடைக்காமல் இருந்தால் இன்று அந்த கடிதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்களை வழங்குவதற்காக மட்டுமே இன்று காலை 8:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை அலுவலகம் திறந்திருக்கும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கான பத்ரமுல்லையில் உள்ள ஆட்பதிவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள மாகாணங்கள் அலுவலகங்கள் பிற்பகல் 12:30 மணி வரை திறந்திருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஆட்பதிவு திணைக்களத்தின் http://ww.drpgov.lk என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் தொடர்புடைய கடிதத்தை பதிவிறக்கம் செய்யும் வசதி உள்ளதாகவும் ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படுத்திய கருத்துக்களை அடுத்து அவர்கள் தங்களது சொந்த வீட்டிற்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்றால் இந்த வாரம் அவரது சொத்துக்கள் முடக்கப்படும் என்று அரசாங்க வட்டாரங்கள் எச்சரித்துள்ளன. இந்த முடிவின் காரணமாக தேசபந்து தென்னக்கோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகின்றது.
அவர்கள் திரும்பி வந்ததை அறிந்தும் வீட்டிற்கு சென்று மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாக போலீசார் கூறியுள்ளனர். எனினும் தேசபந்து தென்னகோன் இருக்குமிடம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருப்பினும் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 15 நாட்கள் கடந்துவிட்டன. அத்துடன் தேசபந்து தென்னகோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் மாத்தறை நீதிமன்றம் பகிரங்க பிடியாணை பிறப்பித்திருந்தது. எனினும் இன்று வரை அவர் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீஸ் தரப்பு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது உலகச் செய்தி. ஹமாஸ் இஸ்ரேல் போர் தற்காலிக முடிவை எட்டியுள்ள நிலையில் 56,000 பேர் உயிரிழந்துள்ளதாக காசா நகரம் இடிபாடுகளாக காட்சியளிக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் போர் நிறுத்தத்திற்கு பின் தங்களிடங்களிற்கு திரும்பியிருந்தாலும் அத்தியாவசிய பொருட்கள், மனிதாபிமான உதவிகள், மின்சாரம் ஆகியவற்றை இஸ்ரேல் துண்டித்துள்ளதால் 20 லட்சம் மக்கள் தற்காலிக முகாம்களில் செய்வதறியாது திகைத்து வருகின்றனர். இடிபாடுகளை அகற்றும் உபகரணங்கள், மருத்துவ சேவைகள், அத்தியாவசிய பொருட்கள் அவர்களின் தற்போதைய தேவை. ஆனால் அவை திட்டமிட்டு மறுக்கப்பட்டுள்ளன. இதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா மக்களை நிரந்தரமாக வெளியேற்ற அங்கு ரிசார்ட் சொகுசு நகரத்தை உருவாக்க கனவு திட்டத்தை அறிவித்திருந்தார். இதனை இஸ்ரேல் தொலைநோக்கு பார்வை என வர்ணித்தது. இந்த நிலையில் கிழக்கு ஆப்பிரிக்காவின் காசா மக்களை குடியேற்ற அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளது. இதற்காக இரு நாடுகளின் அதிகாரங்களும் முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக வாழும் ஆப்பிரிக்க நாடுகளான சூடான், சோமாலியா மற்றும் சோமாலிலாந்து ஆகியவற்றுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளனர். காசா மக்களை அண்டை நாடான ஜோர்டான் மற்றும் எகிப்தில் குடியேற்றுவது குறித்து ட்ரம்ப் பேசியிருந்தார். காசாவில் உள்ள 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை மற்ற நாடுகளில் குடியமர்த்துவதன் மூலம் காசா பகுதி ஒரு ரியல் எஸ்டேட் தளமாக உருவாக்கப்படும் என்ற அவரது திட்டத்தை அரபு நாடுகளும் பாலஸ்தீனியர்களும் முற்றிலுமாக நிராகரித்தனர். இத்தகைய சூழ்நிலையில் காசா மக்களை ஆப்பிரிக்காவிற்கு அழைத்து செல்லும் திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி இந்த ராஜதந்திர முயற்சி ரகசியமாக செய்யப்படுகின்றது. சோமாலியா மற்றும் சோமாலியாலாந்துடனான தொடர்புகளை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சூடானுடனான தொடர்புகளை அமெரிக்க அதிகாரிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். இருப்பினும் பேச்சுவார்த்தை எந்த மட்டத்தில் நடந்தது, அதில் எவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டது என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்க அதிகாரிகளின் கூற்றுப்படி பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் முக்கிய பங்கு வகிக்கின்றது. தகவல்களின்படி சூடான் அமெரிக்க முன்மொழிவை நிராகரித்துள்ளது. இதற்கிடையில் சோமாலியாவும் சோமாலியாலாந்தும் அதனை பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கவில்லை என்று மறுத்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த விளையாட்டுப் போட்டியான ஒலிம்பிக் போட்டியானது 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலும் 2032ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நகரிலும் நடைபெறவுள்ள நிலையில் 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த இந்தியா முன்புறமாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. குஜராத் மாநிலம் காந்தி நகரில் இலங்கை மதிப்பில் 1000 கோடி மதிப்பில் பரா ஒலிம்பிக் போட்டிகளுக்கான பயிற்சி மையத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா காணொலி வாயிலாக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்திற்கு அடுத்துள்ள சர்தார் படேல் விளையாட்டு வளாகத்தில் 10 பெரிய மைதானங்கள் கட்டப்படும். முன்னதாக தனது அமெரிக்க பயணத்தின் போது இந்திய பிரதமர் மோடி 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கான சாத்தியமான முயற்சிகளை இந்தியா மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். 2036ஆம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவின் குஜராத் மாநில அகமதாபாத்தில் நடந்த இந்திய அரசு தவிர தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தும் வாய்ப்பை பெற்றால் இந்தியாவில் நடைபெறும் முதல் ஒலிம்பிக் தொடராக அது அமையும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.